ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொல்கத்தா மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஏடன் கார்டன்ஸ் மைதானத்தில் தான் வந்து நடக்குது. கடந்த வருஷம் ஐபிஎல் சீசனில் வந்து டேவிட் Warner வந்து விளையாடலை. இந்த வருஷம் தான் வந்து திரும்ப வந்து ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. ரீஎன்ட்ரி கொடுத்து முதல் போட்டியிலே வந்து மரண காட்டு காட்டியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். டேவிட் Warner பார்த்தீங்க அப்படின்னா அபாரமாக விளையாண்டு அரை சதத்தை தாண்டி தொடர்ந்து வந்து விளையாண்டு வந்துட்டு இருக்காரு. 100 ரன்களுக்கு மேலே அடிச்சுமே கூட ஒரு விக்கெட்டை கூட இன்னும் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் வந்து எடுக்க முடியலை. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா டேவிட் Warner வந்து ஒரு சூப்பரான சாதனை வந்து அவர் கைவசம் வச்சிருக்காரு. அந்த சாதனையை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடித்த 50 மூலமாக இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஐபிஎல் போட்டியில் வந்து அதிக 50 அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் 5 இடத்துல பார்க்கும்போது ஐந்தாவது இடத்துல வந்து தவான் இருக்காரு, 32 50 அடிச்சிருக்காரு. நான்காவது இடத்துல ஹிட்மேன் ரோஹித் சர்மா இருக்காரு, 35 50 அடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல வந்து சின்னத்தலை சுரேஷ் ரெய்னா இருக்காரு. அதே மாதிரி அதே மூணாவது இடத்துல வந்து கம்பீரும் இருக்காரு. ரெண்டு பேருமே வந்து 36 50 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து ஆர்சிபி அணியோட கேப்டனான விராட் கோலி இருக்காரு, 38 50 அடிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டேவிட் Warner வந்து கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியில் 50 அடித்ததன் மூலமாக 40 50 அடித்து முதல் இடத்துல இருந்துட்டு இருக்காரு. தன்னுடைய சாதனை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஐபிஎல் போட்டியில் வந்து கடந்த சீசனில் அவர் வந்து விளையாடவே இல்லை. இருந்தாலுமே அதிக 50 அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து Warner தான் வந்து முதல் இடத்துல இருக்காரு. இந்த சீசனில் வர ஃபுல் ஃபார்மில் இருக்காரு. ஸோ வந்து விராட் கோலி, ரெய்னா, ரோஹித் இவங்க சாதனைகள்லாம் தாண்டி 50ல் வந்து நான் தான் கிங் அப்படிங்கிற மாதிரி வந்து டேவிட் Warner வந்து சூப்பரான ஒரு ரீஎன்ட்ரி வந்து கொடுத்துருக்காரு. வார்னருடைய இந்த 50 சாதனை வந்து கோலி முறியடிக்கிறாரா, இல்லை சுரேஷ் ரெய்னா முறியடிக்கிறாரா, இல்லை ரோஹித் முறியடிக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.